Hey amigos, winter soup சீரீஸில் இந்த தடவை பார்க்க போகிறது ஒரு க்ரீமி ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்டானா எப்படி ஒரு ஃபீலிங்காக ஒரு எம்மி டேஸ்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபீலிங்காக ஒரு yummy taste and creamy texture இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்கலி சூப் தான் வந்து இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் வின்டர் தான் எங்கே முடிஞ்சிடுச்சு, சம்மர் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சம்மர் சீசன் இல்லைனாலும் அப்படின்னு நினைப்பீங்க. எஸ், வின்டர் எண்ட் ஆக போகுது. அண்ட் ஸோ இந்த வருஷத்துக்கான வின்டர் சூப் சீரீஸும் எண்ட் ஆக போகுது. இந்த வின்டர் சூப் சீரீஸ் எபிசோடோட லாஸ்ட் சூப் ரெசிபி இதுதான். இதோட இந்த வின்டர் சூப் சீரீஸ்க்கு ஒரு கேட்டை போட்டு மூடிட்டு நெக்ஸ்ட் இயர் இதை வந்து ரீஓப்பன் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். இப்போது க்ரீமி ப்ராக்கலி சூப் ஈஸியாக எப்படி செய்யணுன்ற ரெசிபி தெரிஞ்சுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராக்கலி சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதே வந்து ஒரு 2 மெம்பர்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய தேவைப்பட்டதுன்னா வந்து கொஞ்சம் பெரிய ப்ராக்கலியாக எடுத்துக்காங்க. இல்லை ஒரு 2 பர்சன்ஸுக்கு தான் நீங்கள் சர்வ் பண்ணுறீங்கன்னா பெரிய ப்ராக்கலியாக இருந்தானா சின்ன போர்ஷனாக எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி ஃப்ளாரட்ஸாக வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸ்டெம் நமக்கு தேவையில்லை. அதே சமயம் ஸ்டெம் இல்லாமல் ரொம்ப டீப்பாக ஃப்ளோரட்ஸை மட்டும் கட் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டெம் இருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டானா கரெக்டாக இருக்கும். மோஸ்ட்லி இந்த ப்ராக்கலி வந்து யாரும் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டாங்க மார்க்கெட்டில். ஆனால் காலிஃப்ளவருக்கு அவ்வளோ ஹைப் இருக்கும். இந்த ப்ராக்கலி வந்து செலக்டிவாக சில பர்சன்ஸ் சாப்பிட்ற பர்சன்ஸ் தான் வாங்குவாங்களே தவிர நிறைய பேர் வீடில் வந்து ப்ராக்கலின்றது ஒரு வழக்கமான ஒரு ஃபுட் ஆப்ஜெக்ட்ஸாக வந்து இருக்காது. நேச்சுரலாக காலிஃப்ளவருக்கு என்ன டேஸ்ட் இருக்கோ அதே தாங்க ப்ராக்கலிக்கும் இருக்குது. பட் அதை வந்து டிஃப்ரெண்ட் ஃபார்மில் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். இதை ஏன் டிஃப்ரெண்ட் ஃபார்மில் சமைச்சு சாப்பிட மாட்டேன்றோன்னு எனக்கு தெரியல. ட்ரை பண்ணி பார்த்தானா இதை மாதிரி ஒரு பெஸ்ட் வெஜிடபிள் வேறு எதுவுமே இருக்காது. கட் பண்ண ஃப்ளாரட்ஸில் ஒரு 7 to 8 நம்பர்ஸை போல் தனியாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு சாஸ் பேனில் வந்து கொஞ்சமாக பட்டர் போட போகிறோம். இந்த மாதிரி பிளாக் பட்டர் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஹாஃப் குவான்டிட்டி போட்டு மீதி ரெஸ்ட்டை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் எதுக்குன்றதை வீடியோ போகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். சூப்ஸை பொறுத்தவரை மோஸ்ட்லி ஆலிவ் ஆயில் இல்லைன்னா பட்டர், இது ரெண்டு தான் வந்து பெஸ்ட் ஆப்ஷன் வெஜிடபிள் சாட் பண்ணுறதுக்கு. இது கூட வந்து ஒரு 7 நம்பர்ஸு போல் கார்லிக் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பல்லு பூண்டு எடுக்கிறதா இருந்தானா ஒரு 10 to 12 numbers போல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ்னால் வந்து ஒரு 7 நம்பர்ஸ் கரெக்டாக இருக்கும். அண்ட் நிறைய பேருக்கு வந்து இந்த கார்லிக் ஃப்ளேவர் பர்டிகுலர்லி பிடிக்காது. பட் சூப்புன்னு வரும்போது நீங்கள் கார்லிக் ஆட் பண்ணி தான் ஆகணும். அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக சூப்புக்கு இருந்து தான் ஆகணும். அட்லாஸ்ட் நம்ம எல்லாத்தையும் வந்து கிரைண்ட் பண்ண தான் போகிறோம். ஸோ பேஸ்ட் மாதிரி நீங்கள் கன்சியூம் பண்ணுறதுனால வந்து இந்த கார்லிக் சாப்பிட்ற ஃபீலே உங்களுக்கு தெரியாது. அதோட எசன்ஸ் அண்ட் ஃப்ளேவர் மட்டும்தான் உங்களுக்கு அந்த சூப்பில் வந்து இன்கார்ப்ரேட் ஆகும். அதனால் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் ஒரு 10 to 15 செகண்ட்ஸுக்கு பட்டரில் வந்து இந்த கார்லிக் நல்லா கோட் ஆகிற மாதிரி சாட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருந்த ப்ராக்கலி ஃப்ளாரட்ஸை நம்ம போடுறோம். ஏற்கனவே வந்து கொஞ்சம் போர்ஷன் வந்து சேவ் பண்ண சொன்னேன் தெரியுமா, ஒரு 7 to 8 numbers, அதை மட்டும் போட்டுறாதீங்க. அது போக மீதி ரெஸ்ட் ஆஃப் the ஃப்ளோரட்ஸை வந்து நீங்கள் இதில் போட்டு பட்டரில் வந்து லைட்டாக சாட் பண்ணுங்கள். சும்மா வதக்கிட்டே இருக்கணுன்ற அவசியமே இல்லை.
ஜஸ்ட்டு ஒரு 10 to 15 seconds இது மாதிரி சாட் பண்ணிங்கன்னா அந்த பட்டர் கிளேஸ் வந்து அந்த ப்ராக்கலியில் படும். அது வரைக்கும் வந்து சாட் பண்ணி விட்டால் போதும். ப்ராக்கலி எடுத்தோடனே நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ணி போடாதீங்க. ஏன்னா உள்ளே வந்து புழு ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து முன்னாடியே வந்து ப்ரீ சோக் பண்ணிவிடுங்க. ஓரளவுக்கு ஒரு லைட்டான வார்ம் வாட்டரில் வந்து சும்மா அப்படியே ஊற வச்சுட்டிங்கன்னா அந்த புழுவோ இல்லை வேறு ஏதாவது பாக்டீரியா அந்த மாதிரி கண்டென்ட் இருந்தானா அது வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி லைட்டாக லூக் வார்ம் வாட்டரில் வந்து ப்ராக்கலியை கொஞ்சம் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. இப்போ ஓரளவுக்கு வந்து பட்டர் வந்து கிளாஸாக இருக்குது நல்லா அந்த ப்ராக்கலி ஃப்ளோரட்ஸில். இப்போ இதில் வந்து ஒரு 6 நம்பர்ஸை போல் நான் வந்து கேஷ்யூஸ் இதில் சேர்க்குறேன். ஏன்னா இதுதான் வந்து அந்த க்ரீமி ஃபீலை வந்து கொண்டு வரும். ப்ராக்கலி டேஸ்ட்டே பிடிக்காதவங்க கூட இந்த சூப்பை கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் they will fell in love with it. இப்போ நம்ம போட்ட cashew and garlic and broccoli எல்லாமே வந்து பட்டரில் நல்லா கோட் ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் போட்ட கலருக்கும் இப்போ உள்ள கலர் சேஞ்சஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சூப்புக்கு தேவையான சால்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். சால்ட் ஆட் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன், அதை மட்டும் மறந்துடாதீங்க. சால்ட் நம்ம ஆட் பண்ணுறது வந்து இந்த வெஜ்ஜீஸ்க்கு மட்டும் இல்லை, இதுக்கு மேலே வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கும் வந்து சேர்த்து நீங்கள் சால்ட் ஆட் பண்ணணும். பட் அதோட முக்கியமான விஷயம், இந்த ரெசிபியில் வந்து ஆரிகானோலாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறோம். ஆரிகானோவில் வந்து இன்பில்ட்டாக வந்து சால்ட் கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனால் அதையும் மெஷர் பண்ணி நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வெஜிடபிள்ஸ் சோக்காகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். அதிகமாக தண்ணி ஊற்றுனானா வெஜிடபிள்ஸோட ஒரிஜினல் எசன்ஸ் போயிடும். ஸோ அதனால் போட்ட வெஜிடபிள்ஸ் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ இதில் வந்து பேசில் லீஃப் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எசன்ஸ்க்காக மட்டும்தான். இதோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் இதை ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தானா நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வந்து கட் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூடவே வந்து 1 ஸ்பூன் ஆஃப் பெப்பர் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இந்த சூப்புக்கான ஸ்பைசினஸ் பார்த்திங்கன்னா பெப்பர் தான். பட் அதையுமே வந்து பேலன்ஸ்டாக யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு ஸ்மால் ஸ்பூன் வந்து 1 ஸ்பூன் குவான்டிட்டிக்கு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபர்தராக வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸுமே ஆட் பண்ணுறதுனால ஓவர் பவரிங் ஆஃப் காரமும் இருக்கக்கூடாது. இப்போ லெட்டு போட்டு ஒரு 1 மினிட் நீங்கள் குக் பண்ணுங்கள். நம்ம போட்டிருக்க வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா குக் ஆகணும். ஸோ அதனால் இது மாதிரி வந்து பாயில் பண்ணுங்கள். நம்ம ஊற்றின வாட்டரோட கண்டென்ட் வந்து ரெடியூஸ் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து இதை கொதிக்க விடுங்க. காலிஃப்ளவரை ரெகுலராக யூஸ் பண்ணி அதில் நிறைய டிஷ்ஷஸ்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ப்ராக்கலியுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலிஃப்ளவரை வந்து எப்போல்லாம் நீங்கள் குக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் ப்ராக்கலியும் நீங்கள் குக் பண்ணலாம். காலிஃப்ளவரில் பொரியல் செஞ்சால் ப்ராக்கலிலையும் பொரியல் செய்யலாம், அதில் கிரேவி செஞ்சால் இதுலேயும் கிரேவி செய்யலாம், அதில் 65 செஞ்சால் இதுலேயும் 65 செய்யலாம். ரெண்டுமே வந்து ஒரு சிமிலர் வெரைட்டி தான். பட் அதை விட இது வந்து ஹெல்த்தியர் வெர்ஷன், வேறு ஒன்றும் கிடையாது. அதனாலேயே என்னமோ மக்கள் வந்து இதை அதிகமாக தொடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எது ஹெல்த்தியோ அதை தொட மாட்டோம், எது அன்ஹெல்த்தியோ அதை தானே விரும்பி தேடுவோம். இந்த மாதிரி வாட்டர் கண்டென்ட் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகணும். இந்த ஸ்டேஜில் வந்து காலிஃப்ளவர் குக் ஆயிருக்கான்னு பார்த்தீங்களா? காலிஃப்ளவரை பற்றி சும்மா 2 வார்த்தை பேசுனதோட தாக்கம் வந்து அதோட பேரே மாறிடுச்சு பாருங்கள். நம்ம குக் பண்ணுறது ப்ராக்கலி இல்லை காலிஃப்ளவருன்னு சொல்லிட்டேன், சாரி.
ப்ராக்கலி வந்து இது மாதிரி குத்தி பார்க்கும்போது நைஃப் உள்ளே போயிருந்தானா அப்போ வந்து குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை அப்படியே பேஸ்ட்டாக வந்து கிரைண்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. சூப்பு பாயில் பண்ணும்போது கொஞ்சமாக நமக்கு ஸ்டாக் ரெடியூஸ் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டாக்கே போதும் இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கிறதுக்கு. ஸோ ஒரு மிக்சர் கிரைண்டரில் இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூல் டவுன் ஆன அப்புறம் நம்ம வந்து அப்படியே நார்மலாக அரைச்சி ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு கொண்டு வந்துடலாம். அகைன் நான் சொல்கிறேன், நம்ம குக் பண்ண அந்த ஸ்டாக்கே போதும். ஸோ எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நீங்கள் எதுவுமே நீங்கள் இதில் ஆட் பண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதே வந்து ஆக்சுவலாக அந்த க்ரீமி டெக்ஸ்சரை வந்து கொண்டு வந்துடும். இது கூல் டவுன் ஆகிற டைமில் அகெயின் சாஸ் பேனில் வந்து ரெஸ்ட் ஆஃப் the butter இருந்தது இல்லையா, அதை போட்டுட்டு நம்ம ஏற்கனவே வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஒரு 6 to 7 numbers pole broccoli florets, அதை வந்து இதில் போட போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பை பொறுத்தவரை நீங்கள் பிளெயினாக அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா சுத்தமாக நல்லா இருக்காது அண்ட் உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு போரிங்காக இருக்கும். ஸோ சூப்பை பொறுத்தவரை எப்போதுமே சாப்பிடும்போது உள்ள க்ரன்ச்சியாக ஏதாவது எலமெண்ட் இருந்தாங்கன்னா நமக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அண்ட் யம்மியாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து ஒரு க்ரன்ச்சி எலமெண்ட்டுக்காக இந்த பார்ட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ப்ராக்கலி வந்து பட்டரில் லைட்டாக ப்ரௌனிஷ் ஷேட் ஆகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப குக் ஆகிடக்கூடாது. ரொம்ப குக் ஆனானா அது சாஃப்ட் ஆகிடும். நமக்கு தேவையானது க்ரன்ச்சியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதனால் லைட்டாக மட்டும் நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து salt and red chilli flakes and oregano மூணுத்தையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து சால்ட்டும் பெப்பரும் மட்டும் சேர்த்தா போதும். இப்போது ரெஸ்ட் பண்ண ப்ராக்கலி வந்து அரைச்சாச்சு. அரைச்சிட்ட அப்புறம் பாருங்கள் எவ்வளோ க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குன்ட்டு. கலரே வந்து நல்ல சாஃப்டி அண்ட் அப்பிடைசிங் கலர் பாருங்களேன். இப்போ அதை அப்படியே ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு நம்ம பிளேட்டிங் பண்ண வேண்டியதான். இதுக்கு மேலே வந்து நம்ம ஏற்கனவே வந்து டாஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஆரிகனோ சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டு ப்ராக்கலி, அதை வந்து சும்மா அப்படியே மேலே வச்சு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நான் வந்து வீடியோக்குன்னு ஷூட் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஏதோ க்ரியேட்டிவாக பண்ணணுன்ற கட்டாயத்தில் இருக்கேன், அதனால் பண்ணுறேன். நீங்கள் வந்து சும்மா அப்படியே மேலே கிளேஸ் பண்ணி இதை போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அகைன் நான் சொல்கிறேன், சால்ட்டோட கன்சிஸ்டன்சி மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஆரிகானோ போடுறதுனால அதோட சால்ட் கண்டென்ட்டும் வந்து கூட இருக்கும். ஸோ அதிகமாக போயிடக்கூடாது உங்களுக்கு சால்ட்டு. ஏன்னா இந்த தப்பை வந்து நான் செஞ்சதுனால தான் நான் வந்து உங்களுக்கு திருப்பி ரிமைண்ட் பண்ணுறேன். இப்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் க்ரன்ச்சினஸ் அண்டு ரிச்னஸ் சேர்க்கறதுக்காக கொஞ்சமாக வந்து பம்கின் சீட் அண்ட் ஆல்மண்ட் எடுத்திருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து கேஷ்யூஸே பேலன்ஸ் இருந்தால் கூட அதை ஃபைனாக சாப் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. ஏன்னா அதை ஸ்கோப் பண்ணும்போது ஃபீல் நல்லாயிருக்கும். இதோட க்ரன்ச்சினஸும் வந்து லைட்டாக சாப்பிடும்போது இருக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் இன்கார்ப்ரேட் பண்ணி ரெஸ்டாரண்ட்டில் நம்மளை ஏமாத்துறாங்க. நாம் என்னமோ வந்து ஏதோ அரிய வகை இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருக்காங்க போல், அதெல்லாம் ரெஸ்டாரண்ட்டில் மட்டும்தான் கிடைக்க போலன்னு நினச்சிட்டு நம்ம ஆர்டர் பண்ணி அதை சாப்பிடுவோம். பட் எல்லாமே வந்து ப்ரொசீஜர்லாம் வீட்டிலே செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஈஸியான மெத்தட் தான். எனக்கு தெரிஞ்சு இதை பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் கூட எடுத்திருக்காது. ஒரு 5 to 6 மினிட்ஸ்க்குள்ளே அந்த ரெசிபியே முடிஞ்சிருக்கும்.
ஸோ நார்மலாக வீட்டில் வந்து இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி அதெல்லாம் செஞ்சால் அதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு ஒரு சட்னி, கிரேவின்னு வைக்கிற டைம் கன்சப்ஷனை விட இந்த மாதிரி சூப் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும் ப்ரெப் டைம். அதே சமயம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலும் இருக்கும். என்ன வீட்டில் வந்து அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு திடீர்னு சூப்புக்கு வரும்போது ஏதோ நோயாளின்ற ஒரு ஃபீல் வர்ற மாதிரி இருக்கும். பட் எனிவேஸ், வீக்லி 7 டேஸ் எடுக்கலனாலும் அட்லீஸ்ட் வீக்லி 2 டேஸ் ஆச்சு இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காம என் சேனலை like, share and subscribe. Bye.